இன்றைக்கு வந்து பாரத பிரதமர் மக நரேந்திர மோடி அவர்களுடைய வெற்றியை இங்கே கொண்டாடுற விதத்தில் நாங்கள் வந்து இன்றைக்கி பிஜேபி சார்பாக இங்கே வந்து தங்கத்தேர் வந்து இழுத்துருக்கோம் என்பதை தங்களுக்கு வந்து கவனத்தை சொல்லிக்கிறேன்.
நரேந்திர
எங்கள் மேலே பேசுவார்.
ஏறக்குறைய இருபத்தேழு ஆண்டுகள் கழித்து புதுடெல்லியில் வந்து டெல்லியில் மீண்டும் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி வந்திருக்குது. அதை கடவுளுக்கு நன்றி சொல்லும் விதமாக இன்றைக்கு நாங்கள் வந்து பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினரும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினரும் தங்கத்தேர் இழுத்துருக்கிறோம். ஒரு நம்ம நாட்டுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை இன்றைக்கு இந்திய நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்க.
வளர்ச்சி
மேலும் மேலும் நம்ம நாட்டில் இருக்கின்ற அத்தனை மாநிலத்தையும் நம்முடைய பாரதிய ஜனதா ஆட்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியுடைய தலைமையில் கைப்பற்றுவாங்க.
நம்ம
கட்சி தலைவர் இது வரைக்கும் அறிவிக்காம இருக்காங்க. உங்க சார்பில் ஏதாவது கட்சி தலைவர்கள் ஏதாவது சிபாரிசு பண்ணுவீங்களா? யார் அறிவிக்க போறாங்க?
இல்லை க கட்சி மேலிடம் வந்து என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து கட்டுப்படுவோம். ஏற்கனவே வந்து இந்த ஊரில் வந்து நம்ம ஒரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து இங்கேருந்து மிஸ்டர் சத்தியமூர்த்தின்னு சொல்லிட்டு அவர் வந்து இங்கேருந்து வந்து எம்பி எலெக்ஷனுக்காக அவர் வந்து மா ரிசைன் பண்ணியிருக்கு. எம்பி எலெக்ஷனில் அவர் வந்து போட்டி போட வேண்டியது. அப்புறம் நம்மவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தனால வந்து அது மறுக்கப்பட்டிருக்குது. இப்போ வந்து அவர் வந்து கட்சி தலைவராக வந்து கட்சி தலைமை வந்து எடுத்துக்கிறதா ஒரு கேள்விப்பட்டோம். ஸோ இப்போ இருக்கிற கட்சி தலைவர் வந்து நம்ம செல்வகணபதி சார் இருக்கிறாங்க. அவங்க இல்லாத பட்சத்தில் அவருக்கு வந்து வாய்ப்பு வழங்குறதுனாக்கா நாங்கள் வந்து அவருக்காக வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறோம்.
நமச்சிவாய
நீங்கள் வந்து ஏன்னா அந்த பாண்டிச்சேரியில் அவர் பட்டி தொட்டி எல்லாத்துலேயும் மத்திய அரசுடைய அத்தனை ஸ்கீமையும் கொண்டு போய் சேர்த்த ஒரு கடமை போயிருக்கு. அதாவது கிராமப்புறத்தில் பார்த்தா இருபது நபருக்கு ஒரு நபர் வந்து அந்த அளவுக்கு வந்து பயன்பட்டுருக்கிறாங்க என்பது வந்து மிகவும் குறிப்பிட்டு இருக்குது. அப்போ அவரை வந்து கட்சி மேலிடம் வாய்ப்பு கொடுத்தா அது வந்து நாங்கள் சந்தோஷமாக வரவேற்கிறோம். மற்றபடி கட்சி என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு நாங்கள் எல்லாரும் வந்து கட்டுப்பட்டு இருப்போம்.
அவருக்கு க- அவர் நமச்சிவாயத்துக்கு பதவி கொடுத்தா கட்சியில் ஒரு புத்துயிர் இருக்குங்களா?
இல்லை, இப்போ கட்சி என்ன முடிவு செய்தோ அதுக்கு வந்து நாங்கள் கட்டுப்படுவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
நாளைக்கு சட்டமன்றம் கூடுது, உங்களுடைய இது எப்படி இருக்கு?
காலையில் சட்டமன்றத்தில்
காலைல அதை பற்றி சொல்லுவோம்.
நன்றி.
எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து நாலு அஞ்சாறு பேர் மட்டும் வந்து நினச்சிக்க போகிறீங்க. நாங்கள் எங்களுடைய பிஜேபி அத்தனை பேரும் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். நாங்கள் ஆறு பேர் எம்எல்ஏ, மூணு நாமினேட் எம்எல்ஏ, அது இல்லாமல் ஒரு எம்பி, இவங்க ஒட்டுமொத்தமாக பத்து பேர் மாதிரி எங்களுக்கு ப பலம் சேர்க்குற வகையில் மூன்று எம்எல்ஏ வந்து எங்களுக்கு கூட இருக்கிறாங்க. நம்ம சி சிஹெச் எம்எல்ஏ நம்ம வந்து சிவசங்கர் சார் இருக்கிறாங்க, அதோட யானம் அசோக் இருக்கிறாரு, அதோட வந்து அங்காளம் இருக்கிறாங்க. மொத்தம் நாங்கள் வந்து பதிமூணு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை, இப்போ சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து அவங்களுடைய ஆதரவு அவங்க எங்களுக்கு ஆதரவே கிடையாது, நான் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் அந்த சுயேட்சை எம்எல்ஏ மூணு பேர் கூட்டின்னு வந்தாங்க. நீங்கள் அவங்க பாஜகவுடைய ஆதரவு எம்எல்ஏ அவங்க இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் பதிமூணு எம்எல்ஏ.
நாளைய தினத்தில் வந்து அதுக்கு வந்து அவங்க வந்து என்னன்னு சொல்லி பார்ப்பாங்க. இன்றைக்கி எங்களை விட்டுடுங்க. நன்றி, வணக்கம்.